முன்னணி நடிகரா திகழ்ந்துட்டு வர நடிகர் ஜெயம் ரவி அவரோட மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்த விஷயம்தான் தற்பொழுது ஹாட் டாபிக்கா போயிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் பாடகி ஒருத்தவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்த நிலையில அதற்கான விளக்கத்தை அவங்க கொடுத்து வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. இந்த நிலையில ஜெயம் ரவி பத்தி பல தகவல்களை ஆர் ஜே ஷா தன்னுடைய யூடியூப் பக்கத்துல சொல்லியிருக்காரு. தன்னை ஜெயம் ரவி தரப்புல சந்திக்கிறதா சொன்னதுனால அவரை நான் சந்திச்சேன். அப்போ அவர் என்கிட்ட நான் சட்ட ரீதியா பிரிவதாக சொல்லி ரெண்டு முறை நோட்டீஸ் அனுப்பிட்டேன். அதை அவங்க வாங்கி கையெழுத்தும் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் விவாகரத்து அறிக்கையை வெளியிட்டேன். ஆனா அவங்க எனக்கு இத பத்தி தெரியாது அப்படின்னு குழந்தைகளை தவிக்க விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செப்டம்பர் ஒன்பதாம் தேதி அறிக்கை வெளியிடுறதுக்கு முந்தின ரெண்டு நாளைக்கு முன்னாடி குழந்தைகள் என்னோட குடும்பத்தோட தான் இருந்தாங்க. சின்ன பையன் கூட அப்போ இத பத்தி பேசல. பெரிய பையன் கிட்ட நானும் அம்மாவும் பிரிஞ்சிடுறோம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவன் உன் சந்தோஷம் முக்கியம்பா, ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தீங்க அப்படின்னா அது எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொன்னான். எல்லாம் கொஞ்ச நாள் மாறிடும், நான் உங்களை பார்க்காம இருக்க மாட்டேன் அப்படின்னு சமாதானப்படுத்தினேன். அதுக்கப்புறம் தான் விவாகரத்து அறிக்கையை வெளியிட்டிருந்தேன். ஜூன் மாதம் என்னுடைய பையனோட பிறந்த நாள், ஆர்த்தி எல்லாருமே கொண்டாடினோம். ஆகஸ்ட் மாதம் இன்னொரு பையனுக்கு பிறந்த நாள். ஐடிசி ஹோட்டல்ல காத்துட்டு இருந்தேன். ஆனா குழந்தைகள் யாருமே வரல. அவங்க குழந்தைகளோடு ஸ்ரீலங்கா போயிட்டதா கேள்விப்பட்டேன். அப்படி இருக்கும் பொழுது நான் குழந்தைகளை தவிக்க விட்டுட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்றது சரியான விளக்கம் கிடையாது அப்படின்னு ஜெயம் ரவி சொன்னதா ஆர் ஜே ஷா தெரிவிச்சிருக்காரு. மேலும் கடந்த பதிமூன்று வருடங்களா எனக்குன்னு தனியா வங்கி கணக்கு கூட கிடையாது. எனக்கும் ஆர்த்திக்கும் ஜாயிண்ட் அக்கவுண்ட் தான் இருக்கு. அவருக்கான மூன்று கணக்கு இருக்கும். அவங்க என்ன வேண்டுமானாலும் செலவு செய்யலாம். நான் செலவு செஞ்சா பல கேள்வி கேட்பாங்க. ஷூட்டிங்ல இருக்கும்போது வீடியோ கால் செஞ்சு சந்தேகப்பட்டு பல கேள்விகள் கேட்பாங்க. இப்படி பல நெருக்கடிகள் ஏற்பட்டுட்டே இருந்தது. இந்த கோபம் எப்பொழுது வெடிக்க ஆரம்பிச்சது அப்படின்னா மூணு படங்கள் அவங்க அம்மாவுக்காகவே பண்ண. முதல் படம் பெரிய ஹிட் இல்ல அப்படின்னாலும் டீசென்டான படமா இருந்தது. ஆனா அது நஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்தது பூமி படமும் நஷ்டம் அப்படின்னு சொன்னாங்க. மூணாவதா சைரன் அப்படின்ற படம் தோல்வியின் போது பல கேள்விகள் எழுந்திருந்தது. ஆனா மூன்று படமும் நல்ல வியாபாரம் தான் ஆகியிருக்கு. ஏன் இப்படி நஷ்ட கணக்கு காட்டினாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. இத பத்தி அவங்க கிட்ட எல்லாமே உங்க பேர்ல தான் இருக்கு. நான் சம்பாதிச்ச காசுல வாங்கின வீடு, கார் எல்லாமே உங்க பேர்ல தான் இருக்கு. ஆறு கார்ல நாலு கார் உங்க பேர்லயும் ரெண்டு கார் என் பேர்லயும் இருக்கு. அப்படி இருக்கும் பொழுதுதான் கோவம் அதிகமாக நண்பர்கள் வீட்டுக்கு போனேன். அங்க பல நெருக்கடி கொடுக்கப்பட்டிருந்தது. மேலும் என்கிட்ட எங்களுக்குள்ள காதல் இருந்தது ஷா. அடுத்து மூணு வருஷம் என்ன நடந்தது அப்படின்னு தெரியல. குழப்பத்துல தான் போயிட்டு இருந்தது. கடைசி ரெண்டு வருஷம் அந்த வீட்டுல எனக்கு கொடுக்கப்பட்ட மரியாதை இல்ல. ஒரு வார்த்தை சொல்லி என்கிட்ட பேசினாங்க. அதை இங்க சொல்ல விரும்பல. வேலை பாக்குறவங்க இருக்கும் பொழுது அவங்க முன்னாடி திட்டுவாங்க. ஆனா நான் தான் வேண்டாம் அப்படின்னு முடிவெடுத்தேன். அதுக்கப்புறம் தான் சோசியல் மீடியாவில அவங்க காட்டுற ஈகோவை நானும் காட்டினேன் அப்படின்னு ஜெயம் ரவி உருக்கமா சொன்னதா ஆர்ஜே ஷா தெரிவிச்சிருக்காரு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம காஃபி டு காரம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.